ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 80வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். குஜோ சத்ய சுத்தியது தடகடித கூர்பாச பிதரோ. இப்போ இந்த ஸ்லோகத்தில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு வரி வரும், ஸ்தலமத்திய பட்டவந்த வலித்திரையா அப்படின்னு வந்து ஒரு வரி வரும். இப்போ இந்த ஸ்லோகத்துக்கும் இந்த வரிக்கும் வந்து கனெக்ஷன் உண்டு. அம்பாளுடைய ஒரு ஒரு ஸ்தலங்களை வந்து வர்ணிச்சு தான் வந்து ஆதிசங்கரர் வந்து இந்த சௌந்தர்யலஹரியில் சொல்லியிருக்காரு. இது சௌந்தர்யலஹரியில் ரெண்டாவது பாகம். இப்போ எந்த கலையாக இருந்தாலும், அதாவது எப்பேற்பட்ட கலையாலும், ஒருத்தர் வந்து பாட்டுலேயும் இருப்பா, டான்ஸ்லேயும் இருப்பா, ஒருத்தர் வந்து பாட்டுலேயும் இருப்பா, ஃப்ளூட்லேயும் இருப்பா, வீணையிலையும் இருப்பா, பாட்டாகவும் இருப்பா. சில பேர் வந்து ஃப்ளூட்டு, வீணை, இந்த மாதிரி வந்து பல கலைகள் வந்து அவளுக்கு இருக்கும். இப்போ எல்லாமே வந்து எனக்கு சபையில் வந்து நான் ஏறி பண்ணுவேனா அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை எடுத்து அவள் ஒரு மண்டலம் அவளால் முடிஞ்ச அளவுக்கு, இப்போ ஒரு குறைஞ்சபட்சம் நம்ம 108 தடவைன்னு சொல்லுவோம். இப்போ எங்களால் 108 தடவை சொல்ல முடியாது அப்படிங்கிறவ 18 தடவை வந்து தொடர்ந்தாப்புல ஒரு மண்டலம் இல்லை, தொடர்ந்தாப்புல சொல்லிகிட்டே வந்து ஒரு தேன் நைவேத்தியம் பண்ணான்னு வச்சுக்கோ. இந்த பல கலைகள்னு நம்ம சொல்கிறோம், இந்திரஜாலமே வரும் அப்படிங்கிற போது இந்த பல கலைகள்ல வந்து அவள் தேர்ச்சி அடைவா. அதுக்குண்டான ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இது வந்து நித்தியமே நம்ம பாராயணம் பண்ணிட்டு வரும்போது நம்ம வார்த்தையில் வர வாக்கில் வர வார்த்தைகள்லாம் வந்து நல்ல விதமாக மற்றவாளுக்கு போய் ரீச் ஆகும். அந்த மாதிரிப்பட்ட ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். அவசியம் பாராயணம் பண்ணணும்.